Hi guys, I'm Rajkumar. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் அம்மன் Kovil thiruvizha flex banner P S D files வந்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். இடத்துக்கு தகுந்த போல் உள்ளே இருக்கக்கூடிய ஃபோட்டோ அண்ட் இன்ஃபர்மேஷன் மட்டும் சேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் பேனர் வந்து பிரிண்ட் ஓட்டி எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஎஸ்டி ஃபைல்ஸ் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Kumaran network dot com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதுதான் நண்பா. நம்மளது ரெண்டு வெப்சைட் இருக்குது, Kumaran network dot com and Kumaran network dot in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணால் அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோட சென்டர்லேயே உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன்லோட் பண்ணுறதுக்கான download button and Telegram button வந்து கொடுத்துருக்கேன். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு பிஎஸ்டி ஃபைல்ஸ் இருந்தாலுமே சரி, அதனுடைய ஃபோட்டோ, ஜிப்பில் பிஎஸ்டி மூணுமே ஒரு காப்பி நம்ம Telegram channel include நாம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாரும் மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram channel வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட்னா Kumaran network dot com one time வந்து செக் பண்ணி பாருங்கள்.